Finally AB de Villiers கையில எஸ் அ கேப்டனா ஒரு டிராஃபியை பார்த்தாச்சு. என்ன மாதிரி ஒரு எக்ஸம்பிளரி பர்ஃபார்மன்ஸ், அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. A B de Villiers Mister three sixty alien legends of cricket என்ன வேணா சொல்லலாம். பட் அவர் ப்ரூவ் பண்ணாத இடமே கிடையாது, ப்ரூவ் பண்ணாத ஸ்டேடியமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு பண்ணவர் தான் ஏபிடி. என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ்! நேத்து நடந்த South Africa champions versus Pakistan champion final world championship லீக்ல ஃபைனல்ல தலைவன் அங்கேதான் அடிக்கிறான் இங்கேதான் அடிக்கிறானா, செமிஃபைனல் போட்டு பொழந்திருக்காரு, ஃபைனல்லையும் போட்டு பொழந்திருக்கிறாப்புல. என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ், அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ். அதாவது பாகிஸ்தான் சாம்பியன்ஸான ஹெட் கோச் ஷாஹித் அப்ரிடி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏபிடி வில்லியர்ஸோட விக்கெட்டை எடுத்தீங்கன்னா நம்ம மேட்ச் வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்காரு ட்ரிங்க்ஸ் பிரேக்ல. ஏன்னா அவரோட விக்கெட்டு தான் இப்போதைக்கு இம்பார்ட்டன்ட், வேற யார் விக்கெட்டும் இம்பார்ட்டன்ட் இல்லை. ஏபிடி தூக்குனா டிராபி நம்மளுக்கு, ஏபிடி தூக்குனா டிராபி நம்மளுக்கு இல்லை, அந்த மாதிரிதான் சொல்லி அனுப்பியிருக்காரு. பட் ab de Villiers அதெல்லாம் ப்ரூவ் படுத்தாம நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாப்புல, அதே சமயம் போட்டு புலவால் பொழந்து எடுத்திருக்காப்புல பாகிஸ்தான் பவுலர்ஸ்ல. என்ன மாதிரி அடி, மரணடி, பரமா சாவு பைத்த காம்ஸ்டா, பரமா சாவு பைத்த காம்ஸ்டா அப்படிங்கிற மாதிரிதான் பாகிஸ்தான் பவுலர்ஸ் ஸ்தம்பித்து போன தருணம். கிட்டத்தட்ட நாற்பத்தேழு பாலுக்கு நூத்தி ரெண்டு ரன்ல அடிச்சிருக்கிறாப்புல. இதுலயும் ஒரு செஞ்சுரி. இந்த டபிள்யூசிஎல் லீக்லயே வந்து பாத்தீங்கன்னா ஏபிடிக்கு இது மூணாவது செஞ்சுரி. என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ், அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ். செஞ்சுரி போடுறதுல தலைவனை மிஞ்ச யாருமே இல்லை. ஒரு லீக்ல மூணு செஞ்சுரி அடிக்கிறது, அடிச்சது மூலியமா தலைவன் வின் பண்ணியிருக்கிறாப்புல. எஸ் கேப்டனா கப்பே வின் பண்ணியிருக்காப்புல. வேற மாதிரி. அதாவது அந்த கேப்டன் ஒரு டீமை லீடு பண்ணி கொண்டு போய் ஃபைனல்ல ஒரு கேப்டனா கேப்டன்சி இன்னிங்ஸ் ஆடி அந்த டிராபி வாங்குறதெல்லாம் அவ்வளவு சாதாரணமான விஷயமே இல்லை. அது ஏபிடிக்கு இன்னைக்கு நடந்திருக்குது. செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அந்த கப்பை வாங்கிட்டு ஒரு செலிப்ரேஷன். ரீசெண்டா கேரளால ஒரு சின்ன பையன் ஒரு போட் ரைடுல ஒரு ட்ரெண்டிங் ஆச்சு ஒரு செயல். அதே மாதிரி அந்த இதை வந்து வேர்ல்டு வைஸா ஃபேமஸ் ஆச்சு அந்த ட்ரெண்டிங் ரீலு. அதன்படியே இன்னைக்கு ab de Villiers கப்பை வாங்கி செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. What a man! அதாவது செலிப்ரேஷன் கூட வந்து பாத்தீங்கன்னா தனக்கு தானே ஒரு செலிப்ரேஷன் பண்ணாம ஒரு சின்ன பையன் பண்ணதை ட்ரெண்டிங்ல பார்த்து செலிப்ரேஷன் பண்ணியிருக்காரு. அவர் மட்டும் இல்லைங்க, அவர் டீம்மேட் எல்லாரும் ஒரு கட்டத்துல மெஸ்ஸியோட செலிப்ரேஷன், இன்னொரு கட்டத்துல அந்த சின்ன பையனோட செலிப்ரேஷன் வேற மாதிரி. A B D one of the greatest legend இன்னைக்கு ப்ரூவ் பண்ணி இருக்கிறாப்ல. என்ன பண்ணாரு? அடிச்சாரே தவிர அவர்கிட்ட ஒரு டிராஃபி இருக்கா? ஏஸ் அ கேப்டனா, ஏஸ் அ பிளேயரா, not even as a கேப்டனா ஒரு டிராஃபி இருக்கா? ஏஸ் அ பிளேயரா கூட ஒரு கப் அடிக்கல. ஏஸ் அ கேப்டனா அவர், அதாவது ஒரு லெஜண்ட் டீமை கிரியேட் பண்ணி லீட் பண்ணி கடைசி வரைக்கும் செமிஃபைனல் ஆஸ்திரேலியாவோட போட்டு ஃபைனல்ல பாகிஸ்தானை போட்டு அந்த டிராபியை தூக்குனது வேற மாதிரி ஒரு தரமான சம்பவம். இதே மாதிரி மேலும் மேலும் ab de Villiers பல டிராபிகளை பார்க்கணும். இதோட முடியறது இல்லை, இதுக்கப்புறம் அவர் வேற வேற லீக்ல எல்லாம் ஆடுவார்னு எனக்கு தோணுது. அதாவது B P L, C P L, B P L, P S L, I P L மட்டும் ஆட மாட்டாரு, தி ஹண்ட்ரட் இதெல்லாம் ஆடுவார்னு எனக்கு தோணுது. பட் ஏபிடி என்ன நினைக்கிறாருன்னு தெரியல. ஏபிடியோட இந்த எக்ஸ் எக்ஸம்ப்ளரி பர்ஃபார்மன்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.